அலகையின் சோதனையை வென்ற கோடி அற்புதர். ஒரு நாள் ஆலயத்திற்கு வெளியே மறையுரை ஆற்றிக் கொண்டிருந்தார் அந்தோணியார். ஏனெனில் ஆலயத்தில் கூட்ட நெரிசல், மக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்ததால் காற்றோட்டமாக இருந்து மக்கள் மறையுரையை கேட்கட்டும் என்பதற்காக சமவெளியில் நின்று மறையுரையாற்றினார் அந்தோணியார். அப்போது அங்கு வந்த அலகை அந்தோணியாருடைய மறையுரையை மக்கள் கேட்கக்கூடாது என்பதற்காகவும் அவருடைய மறையுரை ஆற்றலை எடுத்துவிட வேண்டும் என்பதற்காகவும் கோர மழையை பொழியச் செய்தான். இடி இடித்ததும் மின்னல் மின்னியது. பாறைகளையும் கற்பாறைகளையும் காற்றும் மழையும் வாரி சென்றது. அந்தோணியார் சத்தமாக, இது அலகையின் வேலை, அவன் நம்மை சோதிக்கின்றான், ஆகவே யாரும் இங்கிருந்து எழுந்திருக்க வேண்டாம், பயப்படவோ திகிலடையவோ மழையிலிருந்து தப்பிப்பதற்காக எழுந்து ஓடவோ வேண்டாம், ஆண்டவர் உங்களை மழையிலிருந்து காப்பார், அப்படியே அமர்ந்திருங்கள் என்று உரத்த குரலில் கூறினார். அப்படியொரு அடைமழை, இடி, மின்னல் வாரி சுருட்டி இழுத்து செல்லுகின்றது. அனைத்து கற்களையும் பாறைகளையும் கண்டு மக்கள் வியந்தார்கள். அந்தோணியாருடைய மறையுரையை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் மீது ஒரு துளி மழை கூட விழவில்லை. அங்கு அரண்மனை போன்று மக்களை காத்தது அந்தோணியாருடைய ஜெபம். மக்கள் இதை கண்டு வியந்தார்கள், மகிழ்ந்தார்கள், இறைவனுக்கு நன்றி கூறினார்கள். நாமும் இறைவனை நம்புவோம், ஆசீர் பெறுவோம்.